இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் புரிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா இவ்ளோ அவளோட வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆரம்பத்துலேருந்து சரி ஓகே பொறந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பணத்தாசை புடிச்சு, பேராசை புடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தா. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த அவங்க கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுட்டு இருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த அஞ்சலி இருந்துட்டு ஒவ்வொரு முறையும் தோத்து தான் போயிட்டு இருக்கா. ஆனா அவ நினைச்சிட்டு இருக்கா நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், அது மட்டும் இல்லாம நம்மளெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியில நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு கோர்ட்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்துறது மட்டும் இல்லாம இப்போ ஜெயில் தண்டனையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்குறாங்க. அதாவது 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இப்படிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 14 வருஷம். 14 வருஷம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவளுக்கு ஒரு 25 வயசு ஆகுதுன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுல தான் வந்து ரிட்டர்ன் வருவா. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு தப்பான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பட் இதுல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அஞ்சலி வந்து யோசிக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு தப்பு நடக்கும்போது சரி ஓகே கார்த்திக் விட்டுட்டு போயிட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அங்கே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை அஞ்சலி செய்யலை அப்படின்றதுனால இப்போ பயங்கர பிரச்சனை நடந்துச்சு. சரி ஓகே மன்னிப்பு கேட்கல. ஆனா இப்போ அவங்க அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பார்த்திருக்கா இல்லையா? அந்த ஒரு விஷயத்தினால நம்ம கௌதமும் இலக்கியாவும் டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருந்ததையே மறந்துடுறாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலி அப்படின்ற ஒருத்தி வந்து பார்த்தீங்கன்னா வரவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு அதாவது ஏற்கனவே இலக்கியா சொன்னாங்க இந்த மாதிரி தான் விஷயம், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதாவது இலக்கியா ஃபீல் பண்ணாங்க. தன்னோட அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு அவளுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் எவ்வளோ பெரிய மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா புரிஞ்சுக்க போகிறாங்க. கௌதம் எனக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அஞ்சலி வந்து மறுபடியும் கார்த்திக் கூட ஒன்று சேரணும், கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவ புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணுங்க. நாளைக்கே அதாவது இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்பாடு பண்ண அந்த பிரியா கூட கார்த்திக்கு கல்யாணம் பண்ணணும், நீங்க அதுக்கான வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உண்மையிலேயே நம்ம பிரியா மட்டும் அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும். அந்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா சந்தோஷமா இருக்கும். பைரவி ஒரு பக்கம் என்னதான் ஆட்டம் போட்டிருந்தாலுமே கூட நம்ம இலக்கியா ஒருத்திய வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால தாங்க முடியறதில்ல. அதுவே நம்ம பிரியாவும் வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருப்பா. இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அஞ்சலியை கொண்டு போய் ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து நிறுத்துறாங்க. கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ் இருந்துக்கிட்டு பயங்கர கோவத்தோட, ஏமா நீ எல்லாம் ஒரு பொண்ணா, நீ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அதாவது மற்றவங்களுக்கு வேணா வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் செய்யலாம், இப்படி கட்டின புருஷனுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெத்த அப்பனுக்குமே வந்து நீ கெடுதல் செய்வ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ 14 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சிறை தண்டனையை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அஞ்சலிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு செய்யல, பல தப்பு செஞ்சா. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து நடக்க முடியாம பேச முடியாம, அதாவது அவங்க பெத்து வளர்த்து எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி குடுக்கணும்னு நெனச்சிருப்பாங்க. ஆனா அஞ்சலி பண்ணது எல்லாத்துக்குமே அவங்க அப்பா பண்ணது கரெக்ட் தான். ஆனா அஞ்சலி பண்ணது இப்போ கரெக்ட்டா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவ ஜெயில்ல போய் ஜெயில் தண்டனை அனுபவிக்கட்டும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு புத்தி வரும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.